தற்போதைய அண்மை செய்திகள். இன்று காலை தொடங்க வேண்டிய படைப்பு திறனும் உள்ளடக்க கல்வியும் என்ற தேர்வுக்கான வினாத்தாள் நேற்றே வெளியாகிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வினாத்தாள் கசிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகம் நடத்தும் தேர்வுகளுக்கான வினாத்தாள் முன்கூட்டியே கசிவதாக கல்வியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வினாத்தாள் நேற்றே கசிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்த தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, வினாத்தாள் நேற்றே எப்படி கசிந்தது, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க ஜெயலானி.
வணக்கம் ஜனனி. பிஎட் இளநிலை கல்வியியல் படிப்புகளுக்கான நான்காம் பருவத் தேர்வு என்பது கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. மொத்தம் நான்கு தேர்வுகள் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் இரண்டு தேர்வுகள் ஏற்கனவே நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருபத்தி ஒன்பதாம் தேதியான இன்று கிரியேட்டிவ் அண்ட் இன்க்ளூஷன் ஸ்கூல் என்று சொல்லக்கூடிய படைப்பு திறன் உள்ளடக்கம்கான கல்வி தொடர்பான இந்த தேர்வுக்கான வினாத்தாள் என்பது நேற்று இரவே வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பிஎட் கல்வி இரண்டு ஆண்டுகள் படிக்கக்கூடிய இந்த கல்வி தமிழகம் முழுவதிலும் எழுநூத்தி அறுபது கல்வியியல் கல்லூரிகளில் தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்ப நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பிஎட் படிப்புக்கான தேர்வு என்பது கடந்த இருபத்தி அதாவது நான்காம் பருவத் தேர்வுக்கான அந்த இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த தேர்வுக்கான வினாத்தாள் என்பது முன்கூட்டியே வெளியாகி இருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பிஎட் படிப்புகளுக்கு பெரும்பாலான கல்லூரிகளில் பணத்தினை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு நேரடி வகுப்புகளுக்கு மாணவர்கள் வரவில்லை என்றாலும் அவர்கள் தேர்ச்சி செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக கல்வியாளர்கள் ஏற்கனவே பலமுறை குற்றம் சாட்டி வந்தனர். இந்த நிலையில் அந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்தும் விதமாக தற்போது பிஎட் தேர்வுக்கான அந்த இந்த நடைபெற இருக்கக்கூடிய தேர்வுக்கான வினாத்தாள் என்பது வெளியாகி இருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக தினசரி வகுப்புகளுக்கு நேரடியாக சென்று பயிலக்கூடிய அந்த பிஎட் மாணவர்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படும் என்பது போன்றும் தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக வினாத்தாள் கசிவது உள்ளிட்ட சம்பவங்கள் நிகழ்ந்து வருவது மாணவர்கள் மத்தியில் படிப்பின் மீதான பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஏனென்றால் தற்போது ஆசிரியர் படிப்பிற்கான அந்த தகுதி தகுதி ஆக இருக்கக்கூடிய அந்த பிஎட் படிப்பிலே இருக்கக்கூடிய இன்றைய தேர்வுக்கான வினாத்தாள் என்பது நேற்று இரவே வெளியாகி இருப்பது பெரும் சர்ச்சையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜனனி.